ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெள்ளிக்கிழமை விலாக் தாங்க. வெள்ளிக்கிழமை நான் என்னென்ன வேலை செஞ்சேன், என்னென்ன பூஜை செஞ்சேன்றதை பார்க்க போகிறோம். வியாழக்கிழமை ஈவினிங்கே வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேங்க. நான் எப்போவுமே வீடு துடைக்கிற தண்ணியில் கல்லுப்பு கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சமாக, பச்சை கற்பூரம் போட்டு தாங்க வீடு துடைப்பேன். ஸோ தண்ணியில் போட்டு பூஜை ரூம், ஹாலு, கிச்சனும் மொத்தம் ஃபுல்லாக உள்ளே டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வெளியே போர்ட்டிகோ மட்டும் கழுவிட்டுங்க. போர்ட்டிகோ கழுவிட்டு காலையில் துவைச்சி போட்ட துணியெல்லாம் எடுத்துன்னு வந்து மடித்து வச்சுட்டு இல்லம் தேடி கல்வி டியூஷனுக்கு போயிட்டு வந்து வெளியே கார வாசலெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் பெருக்கி கழுவி கோலம் போட்டேன். பின்னாடி என் வீட்டுக்காரும் அந்த அண்ணாவும் கடை எதிர்க்க முளைச்சிருந்த பில்லெல்லாம் க்ளீன் பண்ணி வேஸ்ட்டெல்லாம் கொளுத்தி விட்டாங்க. ஸோ நான் கோலம்லாம் போட்டு வந்து இருக்கிற சாமானெல்லாம் கழுவிட்டு அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சி விட்டேங்க. காலையில் சாதம்லாம் பொங்கி போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு ஃபஸ்ட்டு பால் காய வச்சுட்டேங்க. ஈவினிங் வாங்கின பால் இருந்தது, அதை காய வச்சுட்டேன். அதை காய வச்சுன்னு இருக்கிற கொஞ்சம் சாமான்லாம் கழுவிட்டு மினி இட்லி ஊற்றி ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே இன்றைக்கி ஊற்றலான்ட்டு குட்டி இட்லி தாங்க ஊற்றினேன். பாருங்கள், ஒரே 5 நிமிஷத்தில் வெந்துடுங்க. 3 தட்டுலேயும் ஊற்றி ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சு அடுப்பு மேலே வச்சோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் ஒவ்வொரு இடம் வெந்துடுங்க. ஸோ அந்த இட்லி வேகிற கேப்பில் நான் போய்ட்டு நில வாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வெளியே கார வாசல் இருக்குது, அங்கேயும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். அதுக்குள்ளே இட்லி வந்துடுச்சு. குட்டி பாப்பாவுக்கு போட்டு கொடுத்தேன்.
கண்ணாடி பட்டுவது
ஓகே, குட்டி பாப்பா சாப்பிட்டு என்னம்மா இதுன்னு கேட்டால் குட்டி இட்லிமான்னா.
நல்லாக்குதா?
சரி ஓகே, பாப்பாவுக்கும் ஊட்டி விட்டுட்டு இருக்க கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, ஸோ அதுக்கு தேவையான பூஜை சாமானெல்லாம் கழுவி தொடச்சி எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் சந்தன குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டேங்க. ஸோ மகாலட்சுமி பூஜை பண்ணுவேன், அதுக்கான மகாலட்சுமி ஃபோட்டோ இருக்கிற பூஜை சாமானெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டேங்க. அப்புறம் நைட்டு பூஜை ரூமில் தாமரை கோலம் போட்டு விட்டேன். நான் எப்பவுமே ஈர பச்சரிசியில் கோலம் போடுவேன். ஸோ நைட்டே போட்டு விட்டால் தான் காலையில் நல்லா ஆறி வந்துடும். ஃபோட்டோ வைக்கிற மனையில் எல்லாத்துலேயும் தாமரை கோலம் போட்டு விட்டுட்டேங்க. இது மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்ததும் 3 மணிக்கெல்லாம் எழுந்துட்டேங்க. எழுந்து குளிச்சுட்டு வந்து ஃபஸ்ட்டு பூஜை ரூம் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு நைட்டு கோலம் போட்டு வச்சது பாருங்கள், சூப்பராக காஞ்சிட்டு சூப்பராக தெரியுது. ஸோ மனை வச்சுட்டு அது மேலே மகாலட்சுமி அம்மா ஃபோட்டோ வச்சுட்டு இருக்கிற விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. எப்போவுமே 3 தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா, கண்ணாடி விளக்கு ஒன்று, காமாட்சி அம்மன் விளக்கு, இன்னொரு குட்டி குபேர லக்ஷ்மி குபேர விளக்கு, 3 விளக்கும் ஏற்றுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் மகாலட்சுமி தாயாருக்குன்னு தனியாக நெய் தீபம் போடுவேன். ஒரு விளக்கு நெய் தீபம் போடுவேன். அதுக்கு தனியாக ஒரு குட்டியாக மனை வச்சு அது மேலே அகல் விளக்கு ஒன்று, மண் அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி திரி போட்டேங்க. திரி போட்டுட்டு ஃபோட்டோக்கெலாம் பூ வச்சாச்சுங்க.
எல்லா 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 சாமிக்கும் பழைய பூவெல்லாம் எடுத்து தொடச்சி வச்சுட்டு புதுசாக பூ ஊற்றி பூ வச்சாச்சு. பாருங்கள், அம்மாவுக்கு தனியாக நெய் தீபம் நெய்யெல்லாம் போட்டு வச்சுட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணியெல்லாம் மாற்றி வச்சுட்டேங்க. அப்புறம் வெளியே வந்து நிலவாசலுக்கு மகாலட்சுமி தாயார் பாதம் அரைஞ்சி அதுக்கு பூ பொட்டெல்லாம் வச்சுட்டு உருளிலையும் பூ மாற்றியாச்சுங்க. அப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு தனியாக பாதத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. பாருங்கள், நிலவாசல் இப்படி தான் இருக்குது. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டேங்க. அப்புறம் வெளியே தெருவாசலில் கோலம் போட்டு அங்கேயும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு விட்டுட்டேங்க. வெளியே போர்ட்டிகோக்கு எதிரில் இருக்கிற ஒரு கோலம் போட்டு அங்கேயும் பூ வச்சாச்சு. அப்போ எப்பவும் போல் ஃபஸ்ட்டு நிலவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றிட்டு பூஜை ரூமில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டேங்க. கீழே நிலவாசலில் விளக்கு ஏற்றிட்டு கீழே ஒரு கப் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டேங்க. வாசப்படி நல்லா மணமாக இருக்கும்னு. ஸோ வெளியே விளக்கேற்றிட்டு உள்ளே பூஜை ரூம்லேயும் போயிட்டு ஃபஸ்ட்டு மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கேற்றிட்டு அப்புறம் இருக்கிற மீதி விளக்கெல்லாம் ஏற்றியாச்சுங்க. ஏற்றிட்டு ஊதுபத்தி விளக்குக்கு தனியாக காமிச்சிட்டு ஃபோட்டோஸ்க்கு மேலே இருக்கிற ஃபோட்டோஸ்க்கெல்லாம் காமிச்சாச்சுங்க. காமிச்சிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக வெல்லம் பானகம் தாங்க எப்பவும் வைப்பேன். ஸோ இன்றைக்கும் அதுதான் வச்சுருந்தேன். மற்ற சாமிக்கெல்லாம் டைமண்ட் கல்கண்டு அதை வச்சுட்டேங்க. வச்சுட்டு 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணுவேன். ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டேன். அப்புறம் 108 போற்றிகள் சொல்லி பூவால் அர்ச்சனை பண்ணிட்டேங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சதும் தீப தூபம் காட்டணும் இல்லைங்களா? ஸோ சாம்பிராணி போக தீபத்துக்கு காமிச்சிட்டு ஃபோட்டோஸ்க்கெல்லாம் காமிச்சு வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு வந்துட்டேங்க. வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு வெளியே நிலவாசலில் போயிட்டு கற்பூரம் ஏற்றி தீபார்த்தனை காமிச்சிட்டு உள்ளவும் வந்து ஃபோட்டோஸ்க்கெல்லாம் தீபார்த்தனை காமிச்சு நல்லபடியாக பிரம்ம முகூர்த்தத்துலேயே பூஜை முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு வந்து கந்த சஷ்டி கவசம் போட்டு விட்டுட்டேன். ஸோ அடுத்து கிச்சன் தான். எப்பவும் குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி போட்டு வச்சுட்டு கீரை சாம்பார் தாங்க வச்சு சமையல்லாம் முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு பசங்கள்லாம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. அவரும் வேலைக்கு கிளம்பிட்டாரு. கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கார். ஸோ பசங்கள்லாம் போந்து இருக்கிற சாமானத்தெல்லாம் கழுவிட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க. ஈவினிங் துவைச்சி போட்ட துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சிட்டேன். பாருங்கள், பழைய பாட்டு போயின்னு இருந்தது. ஸோ அதை பார்த்துனே துணிங்கெல்லாம் மடிக்கலான்னு சொல்லிட்டு மடித்து வச்சிட்டேங்க. ஈவினிங் டின்னர் சாப்பாடு வந்து சாதமும் மிளகு பூண்டு குழம்பு தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த குழம்போட ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ ஈவினிங் அது டின்னருக்கு அது தாங்க வச்சேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் கோயிலுக்கு போவோங்க. புத்து கோயில் ஒன்று இருக்குது சின்னதாக, அங்கே தாங்க போவேன். ஸோ அதுக்கு எண்ணெய், கற்பூரம், திரிசல், ஊதுவத்தி, பால் ஊற்றுவாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ போனோம். ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு அம்மா மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வைப்பேங்க. பாருங்கள், அங்கங்கே ஒரு பூ வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கு, நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம கையால் ஒரு விளக்கு ஏற்றணுங்க. ஸோ எப்போவுமே அங்கே போகணும், அங்கே ஒரு விளக்கு ஏற்றுவேன். விளக்கு ஏற்றிட்டு அம்மாவுக்கு புத்துல பால் ஊற்றிட்டு நல்லா கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் பாப்பா கந்த சஷ்டி கவசம் போட்டு விட்டு இருந்தா. ஸோ அதை பார்த்துட்டு வீட்லேயும் விளக்கு ஏற்றியாச்சுங்க. எப்பவும் போல் ஃபஸ்ட்டு நில வாசலில் விளக்கு ஏற்றிட்டு எனக்கு ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றிட்டு உள்ளே போயிட்டு காலையில் ஏற்றின நெய் தீபம் மற்ற இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு ஊதுவத்தி ஃபோட்டோஸ்க்கு எல்லாம் காமிச்சிட்டு உள்ளே ஒரு பூஜை ரூம்லேயே ஒரு ஊதுவத்தியும் பாருங்கள். பூஜை ரூமில் ஒரு ஊதுவத்தி, நிலவாசலில் ஒரு ஊதுவத்தி, வெளியே கேட்டில் ஒரு ஊதுவத்தி, 3 ஊதுவத்தி எப்பவும் ஏற்றிட்டு பூஜை ரூமில் வந்து கையெடுத்து கும்பிட்டு பொட்டு வச்சுட்டேங்க. பொட்டு வச்சுட்டு இட்லிக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, எப்பவுமே மில்லில் தாங்க எடுத்துகிட்டு போய் அரைப்பேன். ஸோ எடுத்துன்னு போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்த பிறகு காலையில் வச்சு பூண்டு குழம்பு இருந்துச்சு, சாரி ஈவினிங் வச்சு பூண்டு குழம்பு இருந்ததுங்க இல்லைங்களா, அதை வழித்து ஊற்றிட்டு அதிலே சாதம் போட்டு கலாரி சாப்பிட்டா அப்பா, நம்ம வீட்டில் தான் கடாய் சோறு எல்லாருக்கும் ஃபேவரட் ஆச்சே. ஸோ கலாரி பசங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டாச்சுங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இதுதான் என்னோடய வெள்ளிக்கிழமை வேலைகள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. Okay, bye.